இந்த மாதம் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் நான் உனக்கொரு ஜெயத்தை தருவேன். எந்தெந்த இடத்திலே தோற்று போய் நிற்கிறீர்களோ கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அந்த இடத்திலே நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். உன் நண்பர்களுக்கு முன்பாக நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். சொந்தங்களுக்கு முன்பாக உன்னை நான் ஜெயிக்க பண்ணுவேன். சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். நீ தோற்று போன ஒருவன் அல்ல, நீ தோற்று போன ஒருத்தி அல்ல. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அநேகருடைய கண்களுக்கு முன்பாக நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். ஆண்டவரே, நான் என்றைக்கு ஜெயிப்பேன்? ஆண்டவரே, நான் ஜெயிக்க முடியுமா? அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய கரத்தையும் பிடித்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை ஜெயிக்க பண்ணுகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும். Thank you Jesus. இந்த மாதம் முழுதும் நீர் நடத்த போகிறதற்காக நன்றி. மகிமையாய் நடத்த போகிறதற்காக நன்றி. எதிரியினுடைய வில்லை முறித்து பட்டயத்தை ஆண்டவரை மாற்றி அவனுடைய ஆயுதங்களை முறித்து போட்டு ஒரு ஜெயத்தை இந்த மாதம் தருகிறதற்காக நன்றி. மனதார உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம்.